அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதலாம். இடமிருந்து வலம். ஒன்று. ஜெயகாந்தனின் புதினமான சில நேரங்களில் சில டேஷ் பின்னர் திரைப்படமாகவும் ஆனது. சில நேரங்களில் சில மனிதர்கள். மனிதர்கள். ஒன்று. மேலிருந்து கீழ். நிறவெறிக்கு எதிராக போராடியவர் தென் ஆப்பிரிக்காவை சேர்ந்த நெல்சன் மண்டேலா. மண்டேலா. ஆறு. இடமிருந்து வலம். டேஷ் கோல்மேன் என்பவர் தான் எழுதிய எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்ற நூலுக்காக பெரும்புகழ் அடைந்தார். டேஷ் கோல்மேன் என்பவர் டேனியல் கோல்மேன். டேனியல் கோல்மேன் என்பவர் தான் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்ற நூலுக்காக பெரும்புகழ் அடைந்தார். இரண்டு. மேலிருந்து கீழ். குற்றவாளிகளை கண்டுபிடிக்க டேஷ் நிபுணர்கள் உதவுகின்றனர். தடயவியல் நிபுணர்கள் உதவுகின்றனர். தடயவியல் நிபுணர்கள். எட்டு. இடமிருந்து வலம். பிசிக்ஸ் என்பது தமிழில். பிசிக்ஸ்னா இயற்பியல். இயற்பியல். எட்டு. மேலிருந்து கீழ். ஒற்றுமை. ஒற்றுமை அப்படின்னா இணக்கம். பத்து. இடமிருந்து வலம். கடற்கரையில் கொட்டி கிடக்கும். என்ன இருக்கும்? மணல். மூன்று. மேலிருந்து கீழ். பொருள்களை விற்கும் இடம். கால ஆரம்பிக்கிறது கடை. நான்கு. மேலிருந்து கீழ். பட்டம் பறக்கும் பம்பரம் சுற்றும். சுற்றும். நான்கு. இடமிருந்து வலம். ஒரு பிரபல எழுத்தாளர் இதே பெயரில் ஒரு பிரபல நடிகையும் இருந்தார். சூழ ஆரம்பிக்கிறது சுஜாதா. சுஜாதா. ஐந்து. மேலிருந்து கீழ். கட்சி டேஷ் தடுப்புச் சட்டம் அறிமுகமாகிவிட்டது. கட்சி தாள ஆரம்பிக்கிறது கட்சி தாவல். ஏழு. மேலிருந்து கீழ். டேஷ் கழிதலும் புதியன புகுதலும். பழையன கழிதலும் புதியன புகுதலும். பழையன கழிதலும் புதியன புகுதலும். ஏழு. இடமிருந்து வலம். பந்தம். ப ரு இல்ல இருக்கு. பந்தம்னா பற்று, பற்றுதல். ஒன்பது. மேலிருந்து கீழ். பிலஹரிக்குள் திருமால். பிலஹரிக்குள் திருமால்னா ஹரி.
ஹரி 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 கோவிந்தா. பதினொன்று இடமிருந்து வலம். தென் மாநிலத்தவரின் முக்கிய உணவுப் பொருள் என்ன சாப்பிடுவோம்? அரிசி தான். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். தந்தையின் தம்பி, தந்தையின் தம்பி சித்தப்பா. பதினெட்டு இடமிருந்து வலம். செயலி என்பதன் ஆங்கில சுருக்கம் ஆப். பதினெட்டு மேலிருந்து கீழ். கண்டங்களில் ஒன்று டேஷ் ரிக்கா, ஆப்பிரிக்கா. பதினான்கு இடமிருந்து வலம். இதை இழந்தால் பார்க்க முடியாது. கண். பதினொன்று மேலிருந்து கீழ். பிறரை டேஷ் வாழும் வாழ்க்கை சங்கடமானது. பிறரை அண்டி வாழும் வாழ்க்கை சங்கடமானது. பதினேழு மேலிருந்து கீழ். கொடுக்கில் விஷம் கொண்டது. எதுல? தேல் தான். பத்தொன்பது இடமிருந்து வலம். ஒரு மகள் தந்தைக்கு கடிதம் எழுதும்போது இப்படி தொடங்குவது இயல்பு. ஒரு திரைப்படத்தின் பெயரும் கூட. அன்புள்ள அப்பா. அன்புள்ள அப்பா. இப்போல்லாம் யார் கடிதம் எழுதுறா? எல்லாம் ஃபோனில், வாட்ஸ்அப்பு, மெயிலு இதுதான். பதினைந்து இடமிருந்து வலம். பிரசவம். பிரசவம் அப்படின்னா மகப்பேறு. பதினாறு மேலிருந்து கீழ். மகனின் மகன் பேரன். பதிமூன்று மேலிருந்து கீழ். ஆறுதல் தொடக்கத்தில் நதி ஆறு. இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.